மாநில அளவில் நடைபெற்ற ஆங்கில கவிதை எழுதும் போட்டியில் மூன்றாம் இடத்தை பிடித்த அரியலூர் அரசு பள்ளி மாணவிக்கு கிராம மக்கள் திரண்டு வரவேற்பு அளித்தனர். அரியலூர் மாவட்டம் இடையத்தான்குடி கிராமத்தில் உள்ள ஊராட்சி ஒன்றிய நடுநிலைப் பள்ளியில் எட்டாம் வகுப்பு படித்து வருபவர் தர்ஷினி. ஆங்கில கவிதை எழுதும் போட்டியில் மாவட்ட அளவில் முதல் இடம் பிடித்த இவர் மாநில அளவில் நடத்தப்பட்ட போட்டியிலும் பங்கேற்றார். இப்போட்டியில் மூன்றாம் இடத்தை பிடித்த தர்ஷினிக்கு இலவசமாக வெளிநாடு செல்லும் வாய்ப்பு கிடைத்துள்ளது. இதன் மூலம் பள்ளிக்கும் தான் பிறந்த ஊருக்கும் பெருமை சேர்த்துள்ள தர்ஷினியை ஊர் மக்கள் மேளதாளங்களுடன் ஊர்வலமாக பள்ளிக்கு அழைத்துச் சென்றனர். அங்கு பள்ளியின் சார்பில் உற்சாக வரவேற்பு அளிக்கப்பட்டது. இதேபோல் மாவட்ட அளவில் பங்கேற்று பரிசுகள் வென்ற மாணவிகளும் கௌரவிக்கப்பட்டனர்.
ஆங்கில இலக்கிய மன்றம் கவிதை எழுதும் போட்டியில் மூன்றாம் இடத்தை பிடித்துள்ளேன். எனக்கு எனக்கு மிகவும் மகிழ்ச்சியாக உள்ளது. இதற்கு உறுதுணையாக இருந்த எனது ஆங்கில பட்டதாரி ஆசிரியருக்கும் தலைமை ஆசிரியருக்கும் மற்றும் ஆசிரியர்களுக்கும் நன்றி.
அதாவது அரியலூர் மாவட்டத்தில் எங்களோட இடையத்தான்குடி என்பது ஒரு மிகச்சிறந்த குக் கிராமம். அதாவது ஒரு குட்டிய கிராமம் தான். மாநில அளவில் நடைபெற்ற ஆங்கில இலக்கிய மன்ற போட்டியில் எனது மாணவி சா தர்சினி அவர்கள் மாநிலத்திலேயே மூன்றாம் இடம் பெ- மூன்றாம் இடம் பெற்றார். எங்கள் பள்ளிக்கும் எங்களுடைய ஊருக்கும் அது மிகவும் பெருமையாக உள்ளது. ஒரு சிறிய கிராமத்திலிருந்து எங்கள் குழந்தை வந்து இந்த அளவுக்கு சாதிச்சிருக்காங்கன்னா நாங்கள் அனைவரும் அவளுக்கு கொடுத்த அந்த தன்னம்பிக்கையும் பயிற்சியுமே காரணம்.
அரசு பள்ளிகளில் தமிழ் வழியில் பயிலும் மாணவர்களாலும் செயற்கரிய செயல்களை செய்ய முடியும் என்பதை மாணவி தர்ஷினி மெய்ப்பித்து காட்டியுள்ளதாக ஆசிரியர்கள் புகழாரம் சூட்டியுள்ளனர்.